Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் வந்து தேர்தலுக்கான அப்டேட்டுகள் வந்துக்கிட்டே இருக்கு. அதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் அப்டேட்டை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட இணைந்திருக்கிறார் நந்தா அவர்கள். வணக்கம்.
ஆ.
நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு கண்டென்ட் அவங்களே வாரி வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, காங்கிரஸ்ல இருந்து பிஜேபி பக்கம் போன லிஸ்ட்ல இருக்கக்கூடிய கடைசியாக இப்போ நம்ம போன விஜயதாரணி அம்மா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காமராஜரே வந்து ஜிடி நாயுடு கிட்ட வந்து தேர்தல் நிதி வாங்கி அதுலேருந்து ஓட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்து தானே வந்து ஜெயிச்சாரு, அப்புறம் ஏன் வந்து நீங்கள் வந்து தேர்தல் பத்திரம் மூலமாக வந்து இப்போ காசு வாங்குறத பெரிய விஷயமா பேசுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி முன்னாடி வச்சிருக்காங்க.
அதாவது இந்த புதுசாக மதம் மாறுறவன், இந்த புதுசாக புது பணக்காரன், இவங்களுக்கிட்டலாம் ஒரு பழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி தான் வந்து அம்மையார் விஜயதாரணி அவங்களும் பாஜகவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட விசுவாசத்தை காட்டுறதுக்காக வந்து பாஜக பெண்களுக்கு பாதுகாப்பானது, பெண்களை மதிக்கக்கூடிய கட்சி அப்படிலாம் சொன்னாங்க. அவங்க சொன்ன அன்னைக்கு தான் வந்து எடியூரப்பா மேலே போஸ்கோவில் வந்து கேஸ் போட்டாங்க.
கேஸ் போட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து எஜமானனை மிஞ்சிய ராஜ விசுவாசம், எஜமான விசுவாசம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் வந்து அவங்க தேர்தல் பத்திரத்துக்கும் விழுந்துடுச்சு. அவங்கள்ட்ட போய் யாரும் கேட்கவே இல்லை. அவங்களா வந்து விழுந்துடுச்சு, நானும் வந்து காப்பாற்றுறேன் பாரு, கட்சிக்கு முட்டு கொடுக்குறேன்னு ஆரம்பித்து காமராஜர் அசிங்கப்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
அது வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்கன்னு தாண்டி ஓட்டுக்கு பணம் கொடுத்தார் அப்படிங்கிறத வந்து முன்னாடி சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம். அண்ணாவுக்கு எதிராக காமராஜர் வந்து சாமி படத்தில் சத்தியம் வாங்கி கேட்டார், ஓட்டுக்கு இது பண்ணார், ஓட்டுக்கு அஞ்சு ரூபா கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது இன்னைக்கு உண்மை அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசியிருக்காங்க. இதை காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது அவங்க பேசியிருந்தாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது.
ம்
பாஜகவுக்கு வந்துட்டு இதை பேசுகிறாங்க அப்படிங்கும்போது தான் இதை காங்கிரஸ்காரங்க எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல. அதுக்கு என்ன எதிர்வினை வரும் அப்படிங்கிறதும் பொறுத்து வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆக மொத்தம் என்ன சொல்கிறாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத காமராஜரே ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்
கர்ம வீரர் காமராஜர், கரப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி அவருடைய இன்னொரு பக்கமும் இருக்குது. அதை வந்து ஐயா காந்தராஜ் அவர்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க நிறையா சொல்லுவார்.
ரைட்டு.
சாயந்தரம் போகும்போது அவர்கிட்ட கேளுங்க சொல்லுவார். ஸோ அப்படி இருக்கும்போது அதை இவங்க தேவையில்லாமல் போட்டு கொடுத்ததுங்கிறது வந்து இப்போ ஒரு தேவையில்லாத ஒரு சர்ச்சையை தானே துவங்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு.
நீங்கள் சொன்னீங்கல்ல, புதுசாக வந்தவங்க புது பணக்கார மாதிரி அவங்க ரொம்ப ராஜ விசுவாசம் காட்டுவாங்கன்னு. அது மாதிரி இந்த கன்னியாகுமரியில கூட ஏதோ டி சம்மந்தமே இல்லாமல் பாஜக மேடையில் டிஎம்கேவை வளைச்சு வளைச்சு தாக்கியிருக்காங்க போலயே.
பாஜகவுக்கு ஏதாவது பண்ணணும், அதுக்காக நம்ம பேசணும் அப்படிங்கிற விஷயம்தான்.
ம் ம் ம்
அந்த மேடையில் கூட வந்து நம்ம நாட்டாம நரம்பு புடைக்க வேற கத்திருப்பார், பாரத் மாதா கி ஜே அப்படின்னு நரம்பு புடைக்க கத்திட்டு இருந்திருப்பார். இதெல்லாம் வந்து ஏதாவது நம்ம பண்ணுவோம் அப்படின்னு தான் அவங்களுடைய விசுவாசத்தை காட்டுறதுக்காக இந்த வேலைகள்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நடந்துட்டு போட்டு மக்கள் வந்து அதை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது தெரிய வரும்.
நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஏஐ அந்த வாய்ஸ், அந்த மனதின் குரல் மன் கி பாத் மாதிரி எப்பவும் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பார் இல்லையா, அது மாதிரி அவரோட தமிழ் வெர்ஷன் ஒன்று இப்போ வந்திருக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கன்னியாகுமரியில் பேசும்போதே வந்து எனக்கு வந்து தமிழ் பிடிக்கும், தமிழை வந்து இழிவுபடுத்தணும், நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், ஆட்சி பூச்சிலாம் சொல்லுவார். ஆனால் தமிழுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்குனீங்கன்னு கேட்டாங்கன்னா அவங்க வந்து அப்போ வந்து அப்போ வந்து அமைதியாயிருவார்.
அதெல்லாம் கேட்கக்கூடாது நாங்க. நீங்க
அந்த ஒரு காமெடி வரும், கேட்டேன் மயங்கிட்டான் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் பாஜகக்காரங்க வந்து தமிழுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து என்ன சொன்னாங்க, இனிமேல் நான் உங்ககிட்ட வந்து ஏஐயில் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டும் வந்து ஓப்பன் செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி ஒரு மூணு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. கன்னியாகுமரியில் அந்த பேசின வீடியோ, அது யார் பேசுனாங்க அப்படின்னு தெரியல. நம்ம ஊரில் வந்து சாமி பாட்டு மருவத்தூர் ஓம் சக்தி கருமாரி பாட்டை கூட மோடி வாய்ஸில் அவ்வளோ தெய்வீகமாலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இப்ப நானும் அதான் சொல்ல வந்தேன். ஏற்கனவே நம்ம வந்து எல்லார் வாய்ஸையும் டொனால்ட் ட்ரம்ப்ல இருந்து மோடி வாய்ஸ் வரைக்கும் ஏஐ போட்டு நம்ம போட்ட, அதாவது மக்கள் எல்லாரும் ட்ரெண்ட் பண்ண வாய்ஸ் கூட கொஞ்சம் நல்லா இருந்தது போல, இதை கழுவி கழுவி ஊத்துறாங்களே.
அது வந்து மோடி கிட்ட அழகாக மேட்ச் பண்ணி இருந்துச்சு. மோடி வந்து குணா பாட்டை பாடியிருக்காரு, காதல் பாட்டு பாடியிருப்பார், பஞ்சு பில்டப் பாட்டு, எல்லா பாட்டையுமே மோடியை பாட வச்சு ரசித்த தமிழ் மக்கள் கிட்ட வந்து எவன் எவனோட டப்பிங் பேச வச்சாங்கன்னு தெரில, காதே வந்து கருகிற அளவுக்கு இருக்குது.
ம், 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 ம்.
அதை எப்படி தான் வந்து மோடி தாங்கிக்க போகிறான்னு தெரியல. ஒருவேளை மோடி மேலே இருக்க வன்மத்தில் யாரும் இதை பண்ணிட்டாங்களா, கூட இருந்தே குழி பறிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியல. அந்த ஆடியோ வந்து அவ்வளோ மட்டமாக இருக்குது. அது வந்து மக்கள்கிட்ட கவர்றதை விட மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தியையும் ஒரு எதிர்ப்பையும் தான் சம்பாதிக்கும் அப்படிங்கிறத பாஜகவினர் உணர்ந்தாங்க அப்படின்னா நல்லது. இல்லை இப்படியே தான் நாங்கள் போடுவோம் அப்படின்னாங்கன்னா கடையை சாத்திட்டு போக வேண்டியதான் அப்படின்னு.
ஏற்கனவே யாரும் கேட்க மாட்டாங்க. இதுல இந்த வாய்ஸ், ஏன்னா எப்பவுமே வந்து நம்மளோட லாங்குவேஜ்ல பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா புரியாத லாங்குவேஜ்ல ஏற்கனவே அப்படி பேசி தான் எது பேசுறாங்கன்னே தெரியாம கைத்தட்டின கும்பல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்தது. அப்போ வந்து இந்த சொந்த மொழியில பேசுறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதற்கான குரலை வந்து இனிமேலாவது மாத்துறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். ஒரு விளம்பரத்தை டிவியில சரவணா ஸ்டோர்ஸே தோத்து போற அளவுக்கு ஒரு ஒரு விள விளம்பரம் போட்டுக்கிட்டே இருக்காரு நம்ம முதல்வர் அவர்கள். அதுவும் அதுலேயும் குறிப்பா என்ன வார்த்தை வந்து ரொம்ப கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா வந்து ஒரு கள்ளத்தனமான ஒரு கூட்டணி வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு, அது என்ன எங்களுக்கு தெரியாமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விளம்பரம் வந்து போய்கிட்டே இருக்கு. யார சொல்றாரு அவரு?
தேர்தல் வந்தோடனே இந்த விளம்பரங்கள் வர்றது அப்படிங்கிறது வந்து வாஸ்தவமான விஷயம். இந்த தேர்தல் விளம்பரங்கள் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு பல நூறு கோடி பட்ஜெட்டில் இருந்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல பிரிண்டில் கொடுத்தாங்க, அப்புறம் வந்து விஷுவலில் வந்துச்சு, இப்போ யூடியூப் வரைக்கும் கூட ஆடு வந்துச்சு. ஒரு சில கட்சிகள்லாம் ஒரு சில சேனல்கள் கேம்பெயின்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சன் டிவியில் ப சன் நியூஸ் வச்சோம்னா நிமிஷத்துக்கு நாலு மோடி ஆடு ஓடும் விளம்பரம் ஓடும்போது.
ம்
அதே மாதிரி இப்போ ஸ்டாலினுடைய ஆடு வந்து திமுக சார்பில் ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடு, நாற்பது தொகுதியும் நமதே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஏற்கனவே வந்து அந்த விடியல் தர போகிறாருன்னு ஒரு பாட்டு வந்துச்சு சென்னை மலை வெள்ளத்தில், அது என்ன நிலைமையாச்சுன்னு தெரியும். அடுத்தபடி இதுவும் இருக்குது. அதில் வந்து மாநில அரசை மாநிலத்தை கண்டுக்காத அதிமுக, வஞ்சித்த பாஜக, இவங்க ரெண்டு பேர் கள்ள கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு பண்ணுறார்.
நாற்பதும் நமதே நாடும் நமதேவா?
முதல்ல மாநில உரிமைகளை பறிகொடுத்தாங்க அப்படின்னோம்னா அதிமுக செஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மைதான். எடப்பாடியார் வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் சில விஷயங்களை விட்டார்.
எல்லாம் பண்ணார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதை தாண்டி திமுக ஆட்சியில் எல்லாம் சரியாக நடந்துருச்சா மாநில உரிமைகளில் அப்படின்னு கேட்டோம்னா கச்சத்தீவு தார வார்த்தது அப்படின்னு ஏகப்பட்ட பட்டியல் திமுக ஆட்சியிலையும் இருக்குது.
ம். அதுக்குமே அவங்க என்ன காரணம் சொல்றாங்க, எங்களுடைய எதிர்ப்பை மீறி இருந்தானே கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது, நாங்க என்ன சப்போர்ட் பண்ணியா கொடுத்தோம் அப்படின்னு கேக்குறாங்களே.
வழக்கு ஒன்று போட்டார் ஐயா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஐயா வந்து கேஸ் போட்டார்.
ம்.
திடீர்னு அந்த கேஸை வாபஸ் வாங்கினார். உங்கள் எதிர்ப்பை மீறி கொடுத்தாங்கன்னு கேஸ் போட்டீங்கல்ல, கேஸை ஏன் வாபஸ் வாங்கினீங்க? இன்ன வரைக்கும் அதை சொல்லவே இல்லையே, சொல்ல மாட்டாங்க. காவேரி பிரச்சனையில் திமுக எடுத்த நிலைப்பாடுகள் என்ன? இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சி காங்கிரஸ் இருக்குது, ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன் அப்படின்னு சித்தராமையா சொல்கிறாரு.
ம். ஆமா,
எங்கள் மக்களுக்கு தண்ணி தராத காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு திமுக சொல்லிருமா? இல்லை திமுக இங்கேருந்து போராட்டம் பாஜக பாஜக ஆட்சிக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்துனாங்கல்ல, இப்போ எத்தனை போராட்டம் நடத்திட்டீங்க திமுக?
பாவம் அவங்களே அந்த பக்கம் குடிக்க தண்ணி இல்லாம டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
போராட்டம் நடத்தலாம்ல, அன்னைக்கு எடப்பாடி பேசணும்ல. அடுத்த மாநில உரிமைகளை கச்சத்தீவில் வந்து அந்தோணியார் திருவிழாவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம லெட்டர் மட்டும் தான் எழுதியிருக்கார். ஸோ மாநில உரிமைகள் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் யார் உக்காந்தாலும் சரி அவங்க மாற்றாந்தாய் மனப்பாடமையோட தான் நடந்துக்குவாங்க. மாநிலத்தில் யார் உட்காந்தாலும் அவங்க வீரவசனமாக டைலாக் பேசுவாங்க. உரிமைகள் பறிக்கப்படுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அடுத்தபடியாக இந்த கள்ள கூட்டணி அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதை தொடர்ச்சியாக வந்து அதிமுக மேலே பலரும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் வந்து அவங்க சொல்கிற விஷயம் வந்து இப்போ வந்து பேசிட்டாங்க, இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதிமுகவுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஈரோடு இடைத்தேர்தல்லையே முடிவான விஷயம். பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வரும் அப்படின்னு எந்த அளவுக்கு எடப்பாடி அப்போ போனார் அப்படின்னா, அந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அந்த பேனர் வச்சதுலேயே வந்து கூட்டணி பேரையே மாற்றிலாம் வச்சு ஆட்டம் காமிச்சார்.
ம்.
நீங்கள் ஆதரவு கொடுக்கலன்னா நான் கூட்டணி பேரை மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணார். அப்போ விழுந்தடிச்சு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையிலான மோதல் தான் கூட்டணி முறிவுக்கு காரணம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட சிறுபான்மையினர் ஓட்டு போகுது. அடுத்து இருபத்தாறு நான் எம்எல்ஏ ஆகணும், இருபத்தாறில் நான் முதலமைச்சர் ஆகணும், இருபத்தாறில் முதலமைச்சர் ஆகணும்னா இருபத்தி நாலுலேயே நான் சிறுபான்மையினருக்கு வந்து நம்பிக்கை அளிக்கணும், அப்போ நான் கூட்டணியை பிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
கட்சிக்குள்ளே வந்து இந்த இதை ஸ்டாலின் மட்டும் சொல்லலை, இன்றைக்கி மாறும் நாளைக்கு மாறும், பாஜக இடி ரெய்டு விடும், சிபிஐ ரெய்டு விடும், வேலுமணி கட்சியை பிரிப்பார், தங்கமணி பிரிப்பார், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட யூகங்கள் பேசப்பட்டுச்சு. எல்லாம் நடக்கவும் செஞ்சிச்சு. இன்னும் சொல்லப்போனால் வேலுமணி வந்து பாஜகவில் சேருவாருங்கிற வரைக்கும் கூட போச்சு. அதையும் தாண்டி இந்த பக்கம் ஓபிஎஸ்ஸை வச்சு குடத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, டிடி வச்சு ஒரு குடத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. இது வந்து திரைமறைவு வேலையா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே கம்மின்னு தான் சொல்ல முடியும். அண்ணாமலையை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து அவ்வளோ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி ஸ்டாலின் சொல்கிற மாதிரி வந்து கள்ள கூட்டணியாக இருந்தால் அவங்க ஏகப்பட்ட சலுகைகள் அனுபவிச்சிருக்கலாம், எல்லாம் பண்ணிடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து அண்ணாமலை நாங்கள் மாற்றுறோங்கிறதையும் சொன்ன பிறகும் கூட வந்து பிரதமர் பல முறை பேசி தொழிலதிபர் விட்டு அழைப்பு கொடுத்துட்டாங்க, வாசனை விட்டு பண்ணிட்டாங்க, எடப்பாடியுடைய சம்மந்தி மூலியமாக தூது, இவ்வளோ தூது பாஜக கொடுத்த பிறகும் கூட்டணி வந்து கிடையாது அப்படின்ட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே போய் நாங்கள் புலனாய்வு அமைப்புகள் ரெய்டு விடுவோம்னு சொன்னாலும் நீங்கள் என்ன ரெய்டு விட்டாலும் நாங்கள் சந்திக்க தயார் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சு.
அவ்வளோ தெளிவா இருக்காங்களா வேண்டான்ட்டு?
அந்த அளவுக்கு தைரியமாக இருக்காங்க. கூட்டணி கட்சிகளை வந்து நாங்கள் பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி SarathKumar ஐ உள்ளே சேர்த்தாங்க, ஜான் பாண்டியன் போயிட்டார், ஏசி சண்முகம், வாசன் எல்லாத்தையும் பாஜக பக்கம் இழுத்து பாமகவை கூட இழுக்கிற வரைக்கும் வந்துட்டாலும் நாற்பதும் தனிச்சு நின்னாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவில் தெளிவாக இருக்கிறார் எடப்பாடி.
இந்த அளவுக்கு ஞானோதயம் எப்படி திடீர்னு வந்தது?
அவரை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு தேர்தலில் அவர் முதலமைச்சர் ஆகணும்.
ரைட்டு.
அதுக்கு பாஜக கூட இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவு. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பார்த்தாலுமே வந்து அறுபத்தி ஆறு சீட்டு அவங்க ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக.
ம் ம்
இது வந்து அதிமுகவுடைய வரலாற்றில் அதிக எண்ணிக்கையில் ஜெயிச்ச சீட், எதிர்கட்சியாக இருந்து அதிமுக அதிக எண்ணிக்கையில் ஜெயிச்ச சீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம் ம்
ஒருவேளை அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடில் மறுபரிசீலனை பண்ணியிருந்து பாஜகவை கலட்டி விட்டுருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க தொண்ணூறு கொடுத்துருப்பாங்க. தனி மெஜாரிட்டியில் திமுக ஜெயிச்சிருக்காது, கூட்டணி ஆட்சியாக தான் திமுகவோடது இருந்திருக்கணும் அப்படிங்கிறது பல மூத்த பத்திரிகையாளர்களுடைய கருத்து. இப்பவும் வந்து நம்ம பல மூத்த பத்திரிகையாளர்கள்ட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்களும் சொல்லியிருப்பாங்க, அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்தது பிரிந்தது தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சேர வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து திரைமறைவு வேலைகளுக்காகவோ கள்ள கூட்டணிக்கோ வாய்ப்பு இல்லை. திமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் திமுக மேலே இருக்க தவறுகளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்களா எடப்பாடி கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவர் பிரிஞ்சு வந்த உடனே அவங்க கூட்டணியை இன்டாக்டாக சேர்க்கறதுக்கே பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஒரு வழியாக அதை சேர்த்துட்டாங்க. அடுத்தபடியாக இங்கே இருக்க ஓட்டு அந்த பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து அதிமுகவை வந்து இந்த கள்ளக்கூட்டணி கள்ளக்கூட்டணிங்கிறாங்க. பதிலுக்கு அதிமுகவும் சொல்லுது இல்லை, திமுகவும் பாஜகவும் கள்ளத்தனமான கூட்டணி அப்படின்ட்டுன்னு.
ஆமா ஆமா, அதுவும் ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு.
நேற்று ஒரு அறிக்கை வந்துச்சு இல்லை, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து மோடி பேரில் அந்த ஸ்கூல்ஸ் வருது, அதுக்கு வந்து நாங்கள் நீங்கள் தான் புதிய கல்விக் கொள்கையை எதுக்குறீங்கல்ல, அப்புறம் என்ன பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸுக்கு ஆய்வு நடத்துறீங்க, நாங்கள் நடத்த மாட்டோம்னு சொல்ல வேண்டியது தானே.
கண்டிப்பா எங்களுக்கு மேலிடத்துல இருந்து அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல மத்திய அரசுல இருந்து.
நீங்கள் எங்கே அழுத்தம் கொடுத்தா என்ன, நாங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்போம் சொல்ல வேண்டியதானே
நாங்க இப்போதைக்கு ஆய்வு தானே மேற்கொள்றோம். நாங்க வந்து அப்பவும் சொல்றோம், ஆய்வு மட்டும்தான் நாங்க பண்ணுவோம். நாங்க வந்து எப்பவுமே புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரானவங்க தானே நாங்க சொல்றோம்.
அப்படின்னு நீங்கள் வந்து உருட்டலாம், மக்கள் நம்ப மாட்டாங்க. ஆக மொத்தம் எடப்பாடி வந்து பாஜகவை எதிர்க்கிறார் அப்படிங்கிறது வந்து இருக்குது.
அவர் வந்து நிறைய இடங்கள்ல அதை பதிவு பண்ணிட்டார். இப்போ அண்மையில் கூட பதிவு பண்ணியிருக்கார். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதிமுக எதிர்ப்பு, அதிமுகவுடைய பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது உறுதியாக இருந்துகிட்டு இருக்கு. திமுக அதை தேர்தல் தந்திரமாக ஒரு டாக்டிக்ஸாக பயன்படுத்தி சிறுபான்மையினர் ஓட்டை தக்க வைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏன்னா சிறுபான்மை விவகாரத்தில் வந்து இஸ்லாமிய கைதிகள் விடுதலையாக இருக்கட்டும் மற்றும் பல்வேறு விஷயங்களில் வந்து கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து போதிய விஷயங்களை வந்து செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருந்துக்கிட்டு இருக்குது. மனிதநேய மக்கள் கட்சிக்கு சீட்டு கொடுக்கல, ஐஐஎம்எலுக்கு வந்து ஒன்றுமே பண்ணல, அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்கிற அதிருப்தியெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குங்கும்போது அதோடைய பலனாக வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதைத்தான் பார்க்க முடிஞ்சு. பாஜகவை எதிர்ப்பது அப்படிங்கிறதுல அதிமுகவும் குறிப்பாக எடப்பாடி உறுதியாக இருக்கார். தனிப்பட்ட முறையில் எடப்பாடிக்கு வந்து பாஜக கூட்டணி விருப்பம் இல்லை அப்படிங்கிறது வந்து பல்வேறு தரப்புலேருந்து வந்த தகவல். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எடப்பாடி தீவிரமாக இருக்கார், அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. திமுகவுடைய இந்த டாக்டிக்ஸ் பெருசாக பலனளிக்குதா இல்லையா அப்படிங்கிறது ஓட்டு எண்ணி வரும்போது தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஒருத்தர் வந்து L Murugan நினைக்கிறேன் அவர் பேரு, ரொம்ப நாளா காமெடி பண்ணிருக்காப்புல அவரும். அதுவும் இல்லாம நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான் கூப்பிட்டுட்டு நான் அங்க போவேன் அப்படின்னு ஒரு டைலாக் விட்டுருக்காரு.
கன்னியாகுமரியில் வந்து மைக்கு பிடிச்சி பேச சொன்னோடனே அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நான் வேல் யாத்திரை நடத்தினேன், நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டு போனேன், சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பினோம். அதே மாதிரி அண்ணாமலையோட எண்மண் எண்மக்கள் யாத்திரை மூலமாக நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்கு கூட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்
அது ரோலிங் அப்படின்னாலும் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். இது வந்து அவர் பெருமைக்கு பேசினார் அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து சூட்சமமாக வந்து அண்ணாமலைக்கு ஒரு செக் வச்சிருக்கார். டேய் தம்பி, நான் நாற்பது நான் யாத்திரை போனேன், நாலு எம்எல்ஏ வந்துட்டாங்க, நீ ஸ்டேட்டு ஃபுல்லாக போன, இப்போ எம்பி வரல, நாற்பது எம்பின்னு சொல்லியிருக்கார்.
ம் ம்
நாற்பது வேணாம், ஒரு எம்பியாவது வரணும்ல, வரலைன்னா அதை பார்த்தீங்களா நான் போனேன் நாலு எம்எல்ஏ வந்துச்சு இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு கை கை காட்டி விட்டுருவார்.
ம்
அது வந்து இன்டைரக்டாக அண்ணாமலைக்கு வைக்கப்பட்ட செக்.
ரைட்டு.
அதனால தான் நீலகிரியில் வந்து ஆராசாவை எதிர்த்து ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு முழு மூச்சாக இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த முருகன் திடீர்னு வந்து ப இல்லை பரவாயில்ல நான் வந்து ராஜ்யசபாவே வந்து போய்க்கிறேன் அப்படின்னு மத்திய பிரதேசத்தில் போயிட்டார். தேர்தலை போட்டிக்கிட மாட்டேன்னு அடம்பிடிச்ச அண்ணாமலையை நீ நின்னே ஆகணும்னு கட்சி தலைமை இது பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் தானே சொன்னீங்க பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட்டு இருபத்தஞ்சு பர்சன்ட்லாம் உருட்டின உருட்டுக்கு ஜெயிச்சு காமிங்க அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்க சொன்ன இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு பத்து எம்பி வரணும், ஆனால் ஒரு எம்பி வருவாங்களானே தெரியல. அதுலேயும் பாவம் வந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் தான் திருநெல்வேலி எம்பியாக இருந்துக்கிட்டு இருந்தார். அதிமுகலேருந்து இங்கே வந்தார், திருநெல்வேலி எம்பி சீட்டு கொடு இது திருநெல்வேலி எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க. அவர் வந்து எம்எல்ஏவாகவும் சட்டமன்ற பாஜக தலைவராக இருந்துகிட்டு இருக்கார். திடீர்னு அவர் வந்து எம்பி எலெக்ஷன் நிற்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து நாட்டாமையை உள்ளே சேர்த்துட்டாங்க. இப்போ நாட்டாமை வந்த உடனே இந்த பக்கம் நயினார் நாகேந்திரனுக்கு பீதி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போவே அவர் பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டார். நேற்றெல்லாம் தெரு தெருவாக போய்கிட்டு இருந்தார். எதுக்கு போகிறாரு அப்படின்னா, எங்கள் நாட்டாமைக்கு சீட்டு கொடுத்துருவாங்க, இங்கே பார்த்தீங்களா நான் ஃபீல்டு ஒர்க் ஆரம்பிச்சிட்டேன், மக்கள்கிட்ட எனக்கு பேர் இருக்குது, அதனால என்கிட்டயே கொடுத்துருங்க. என்னதான் இருந்தாலும் SarathKumar வந்து சொந்த ஊர் இதாக இருந்தாலும் அவர் சென்னையில் இருக்கார், மண்ணின் மைந்தர் நான் தான் அப்படின்னு கேட்கறதுக்காக இருக்கார். இந்த காமெடி கண்டென்ட்டெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இன்னும் காமெடியாக இருக்கும்.
ம் ம்
எலெக்ஷன் வரைக்கும் வரைக்கும் காமெடி இருக்கும்.
கண்டிப்பா.
ரிசல்ட்டு பாஜகவுக்கு இன்னும் காமெடியாக இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக வளர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு மாயை கட்டமைக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா இல்லை, அது வந்து ஒரு நீர்க்குமிழி தான் அப்படிங்கிறத தமிழக மக்கள் வந்து அவங்களுடைய வாக்கு செலுத்தும் உரிமை மூலமாக நிரூபிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி இதோட முடிச்சுக்கலாம்.
நன்றி.
வணக்கம்.